திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அடியார் பெருமக்கள் அனைவரின் பாதங்களையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். நாம் தொடர்ச்சியாக அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள பதிகங்களை சிந்தித்து வருகிறோம். இதுவரை 26 திருப்பதிகங்களுக்கான பொருளினை சிந்தித்து வந்தோம். இனி வரும் பதிவுகளில் 27வது திருப்பதிகத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அந்த திருப்பதிகத்தை அப்பர் சுவாமிகள் திருவையாறு என்ற அந்த திருத்தலத்தில் அருளி செய்துள்ளார்கள். அந்த பதிகத்தை சிந்திப்பதற்கு முன்பாக, அதாவது இரண்டு பதிகங்கள் அருளி செய்துள்ளார்கள். அந்த இரண்டு பதிகங்களையும் சிந்திப்பதற்கு முன்பாக அந்த திருவையாறு திருத்தலத்தின் தல வரலாறு பற்றி சிந்திக்கலாம் இந்த பதிவில். திருவையாறு திருத்தலம் ஐயாரப்பர் திருக்கோயில் அனைவருக்கும் தெரிந்த மிக பிரசித்தி பெற்ற திருக்கோயில். இது அப்பர் பெருமானுக்கு மிகவும் தொடர்புடைய ஒரு திருத்தலம். இங்குதான் அப்பர் பெருமானுக்கு அம்மையப்பராக திரு கைலாய காட்சியை இறைவன் நல்கினார். இதையெல்லாம் நாம் ஏற்கனவே அறிந்திருப்போம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த திருவையாறு திருத்தலத்தின் தல வரலாறு சிந்திக்கலாம். இது தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் 51வது தலமாக இருக்கிறது. இது தஞ்சாவூருக்கு வடக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலித்து வருகிறார். இறைவனின் திருநாமம் ஐயாரப்பர், பஞ்சநதீஸ்வரர் என்பன. இறைவியின் திருநாமம் தர்ம சம்வர்தினி மற்றும் அறம் வளர்த்த நாயகி என்பன. இங்கு தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் காவிரி மற்றும் சூரிய புஷ்கரணி ஆகிய இரண்டு தீர்த்தங்கள் இங்கே இருக்கின்றன. இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது நால்வராலும் பாடல் பெற்ற சிறப்பு வாய்ந்த திருத்தலம். மூவர் முதலிகளால் அருளி செய்யப்பட்ட 18 பதிகங்கள் இந்த திருத்தலத்திற்கு உண்டு. திரு கூட்டல் 5 கூட்டல் 6, அதாவது திரு ஐயாறு. எந்தெந்த, அதாவது ஐந்து ஆறுகள் வந்து கிளைகளாக காவிரி வந்து 5 கிளைகளாக இந்த திருத்தலத்திலே பிரிந்து செல்வதால் இதற்கு திருவையாறு என்ற திருநாமம் ஏற்பட்டதாம். அந்த 5 ஆறுகளின் பெயர்கள் காவிரி, குடமுருட்டி, வெண்ணாறு, வெட்டாறு, வடவாறு ஆகிய இந்த ஆறுகள். மேலும் இதையே சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி, கங்கை, பாலாறு, நந்தி தீர்த்தம் என்ற அந்த ஆறுகளாகவும் குறிப்பார்கள். இந்த ஐயாறு இவைகள் இருப்பதனாலையும் அது வந்து திரு ஐயாறு என்று அழைக்கப்படுகிறது என்றும் கூறுவார்கள். இங்குதான் ஆடி அமாவாசை தினத்திலே அப்பர் சுவாமிகள் மிகவும் விருப்புற்று திரு கைலாயநாதனை சென்று தரிசித்து வர வேண்டும் என்று திருத்தல யாத்திரை மேற்கொள்வார். அவர் அந்த முதுமையின் காரணமாக அவரால் அந்த திருத்தலத்திற்கு செல்வதற்கு மிகவும் கடினப்பட்டு தவழ்ந்து செல்வதாக அந்த வரலாறுகளை எல்லாம் நாம் படித்திருப்போம். அப்படி அவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது இறைவனே ஒரு கட்டத்தில் வந்து அருகில் இருக்கும் அந்த குளத்தில் மூழ்கி எழு, உனக்கு அந்த திருக்கைலாய காட்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு, அதாவது அந்த திரு கைலாயத்திற்கு செல்லும் வழியில் உள்ள ஒரு குளத்தில் அப்பர் சுவாமிகள் மூழ்கி அப்படியே எழுவார். எழும்பொழுது அவர் திருவையாறு என்ற அந்த திருவையாற்றில் உள்ள அந்த சூரிய புஷ்கரணி தீர்த்தத்தில் எழுவார். அப்படி எழும்பொழுது இறைவனே அம்மை அப்பராக வந்து அந்த திரு கைலாய மலையில் எப்படி அவர் வீற்றிருப்பாரோ அந்த புண்ணிய கோலத்தை அப்பர் சுவாமிகளுக்கு அருளி செய்வார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தலம்தான் இந்த திருவையாற்று திருத்தலம். இங்கே வந்து நந்திதேவர் அவதரித்த தலம் என்றும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இவர் வந்து இவருடைய தந்தை, அதாவது நந்திதேவரின் தந்தை சிலாத முனிவர். இங்கே வந்து இங்குள்ள இறைவனை வழிபட்டு நந்தீசர் என்ற தீக்ஷாநாமமும் பெற்றாராம். சிவகண தலைமை பொறுப்பும் நமது நந்தீஸ்வரருக்கு கிடைக்கிறது. சிவகண தலைமை பொறுப்பை ஏற்கிறார். இங்கே வந்து கடலரசன் பூஜை செய்திருக்கிறார், இந்திரன் பூஜை செய்திருக்கிறார், வாலி வந்து வழிபட்டிருக்கிறார். மேலும் லக்ஷ்மி தேவியும் இங்கு வந்து வழிபாடு செய்து இறைவனின் அருளை பெற்றிருக்கிறார். இங்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் தலயாத்திரை செல்லும் பொழுது இங்கு வெள்ளப்பெருக்கு, காவிரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்ததாம். அப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மிக அருமையாக ஒரு பதிகம் இறைவன் மீது பாடுகிறார் காவிரியின் மறுகரையிலிருந்து. அப்பொழுது வெள்ளப்பெருக்கு வடிந்து இவர்கள் இருவருக்கும் வழிவிட்டதாம் அந்த கோயிலில் சென்று அப்ப சுவாமியை தரிசிப்பதற்காக. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இது. தம்மை வழிபட்டு வந்த அந்தன சிறுவனை யமதர்மராஜனிடமிருந்து காப்பாற்றிய திருத்தலமாகவும் இது இருக்கிறது. மேலும் தன்னை தொடர்ச்சியாக வழிபட்டு வந்த அந்த பூஜித்து வந்த அந்த ஒரு அந்தணர் காசியில் சென்று இறைவனை தரிசிப்பதற்காக செல்கிறார். அவர் வருவதற்காக கால தாமதம் ஏற்படுகிறது. அந்த விடுபட்ட அந்த நேரத்தில் இறைவனே அந்த அந்தணர் வடிவம் எடுத்து தன்னைத்தானே பூஜிக்கிறாராம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஸ்தலமும் இது. இதைத்தான் மாணிக்கவாசக சுவாமிகள் ஐயாரதனில் சைவனாகியும் என்று குறித்திருப்பார். இங்கு சித்திரை பெருவிழா, நந்திதேவர் திருமண விழா, சப்தஸ்தான திருவிழா போன்றவை மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த சப்தஸ்தானங்கள் அப்படின்னா 7 அருகிலுள்ள திருவையாற்றை சுற்றியுள்ள 7 ஸ்தலங்களிலிருந்தும் இறைவன் திருமேனிகள் ஒரு இடத்தில் ஒன்று வந்து சங்கமிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய திருவிழா அது. அந்த 7 ஸ்தலங்கள் என்னென்ன அப்படின்னா திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திருநெய்த்தானம் போன்றவை.
அதாவது இந்த தலங்களில் உள்ள இறைவன் திருமேனிகள் வந்து வெட்டிவேர் பல்லக்குகளில் எழுந்தருளி எதிர்கொண்டு உடன் தொடர ஐயாற்றிற்கு செல்வார்களாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு திருவிழா இங்கே தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கல்வெட்டுகளும் மிக அதிக அளவில் இங்கே கிடைக்கின்றன. மேலும் நாம் குறிப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் தல வரலாறு அந்த புத்தகம் கிடைக்கும். அதை பார்த்து மேலும் பல தகவல்களை அறிந்து கொள்ளலாம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.